காஃப் சூரா ஓதுனா வந்து கபர்ல வந்து ஒளி கிடைக்கும், சூரத்து முல்க் ஓதுனா இந்த நன்மை கிடைக்கும், வாக்கியா ஓதுனா பரக்கத்து வரும், இப்படி எல்லாம் சொல்றாங்களே, அதுல மார்க்கத்துல உண்டான்னு கேக்குறாங்க. ஒரே ஒரு செய்தி ஆதாரபூர்வமான செய்தி இருக்கு. சுசலாஸ் அவங்க சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை வந்து காஃப் சூறாவை நீங்க ஓதுங்க, இந்த சூறா ஓதுவதனால் கியாமத்து நாள்ல தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆதாரபூர்வமான செய்தி என்னன்னா, காஃப் சூரா ஓதுவதனால் தஜ்ஜால், நம்ம வாழ்ற காலத்துல அல்லாஹ் தஜ்ஜால் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கியாமத்து நாளை உண்டாக்கிட்டான்னு சொன்னா, அப்போ அந்த தஜ்ஜால் வருகிற நேரத்துல அவன் தன்னை இறைவன் வாதிடுவான், அவன் சொல்றதை செய்யணும்னு நம்மளை வைப்பான். அப்படிப்பட்ட நேரத்துல அவன் பக்கம் சாய்ந்து விடாமல், அவன் எதை சொர்க்கம் என்றான் அது நரகம், எது நரகம் அது சொர்க்கம் அப்படிலாம் சொல்றா, நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல அவனுடைய குழப்பத்துல ஈமானை இழந்து போய் காஃபிராக மரணிக்காமல் ஈமானோடு மரணிக்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக தருகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது ஒண்ணுதான் ஆத்தென்டிக்கானது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நமக்கு தெளிவான ஆதாரம் இருக்கு. மற்றபடி ஒளி விளக்காவும் கபர் விசாலமாவும் பரக்கத்து வரும்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு எந்த ஆதாரமான செய்தி இல்ல. அது வேற ஏதாவது ஆதாரபூர்வமான செய்திகளை வச்சு சொல்லிருக்க வாய்ப்பு இருக்குது, அதை தவிர்த்துக்கிடுங்க. ஆனா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சூரா காஃப் ஓதுவதை ரசூலுல்லாஹ் வலியுறுத்திருக்காங்க. ஃபுல்லாவே ஓதலாம். முதல் 10 ஒரு இது வலியுறுத்தப்பட்டிருக்கு.